ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாசாணி அம்மா கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். பொள்ளாச்சியில் இருக்கிற ஆனைமலையில் இருக்க மாசாணி அம்மன், ஸ்ரீ மாசாணி அம்மன் அருள் தான் இன்றைக்கி நமக்கு கிடைக்க போகுது. மாசாணி அம்மாவை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். மாசாணி அம்மா கோயிலுக்கு முன்னாடி பாருங்கள், கோபுரங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த கோபுரத்தை சுற்றி மேகங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது. மாசாணி அம்மன் கோயிலுக்கு முன்னாடி கொடிக்கம்பம் இருக்குது. இங்கே வர பக்தர்கள் எல்லாருமே மஞ்சள், குங்குமம், உப்பு அப்படின்னு கொடிக்கம்பத்துக்கு முன்னாடி கொட்டி அவங்க எல்லாரும் அந்த வழிபாட்டு தரிசனத்தை பண்ணிகிட்ருக்காங்க. நானும் மஞ்சள் குங்குமத்தை வாங்கி கொட்டி மாசாணி அம்மாவை வழிபட்டுட்டு தான் இருக்கேன். இந்த வீடியோ பதிவில் இருக்கிறது நான் தான். இந்த வீடியோ பதிவில் வந்து எனக்கே தெரியாமல் எடுத்த வீடியோ தான் இது. அதனால் இது வந்து இந்த வீடியோவை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இந்த கோயிலில் வந்து என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தா, எதிரிகள் வந்து இருக்கக்கூடாது, பில்லி சூனியங்கள் கெட்டது யாரும் பண்ணக்கூடாது, நமக்கு எந்த கெடுதல் பண்ணுறவங்க இருக்கக்கூடாதுங்கிறத இதில் வேண்டுதல் மக்கள் அதிகமாக வைக்கிறாங்க. அதனால் இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மிளகாலாம் அரைச்சி பூசி சாமிக்கு கிட்ட முன்னாடி இருக்க சாமிக்கிட்ட மிளகா அரைச்சி பூசிட்டு போகிறாங்க. இது மாதிரி நான் ஒரு தடவை கூட இங்கே வந்து நான் பண்ணினதில்லை. இந்த சாமி கோயிலுக்கு வந்துட்டு போனாவே நமக்கு வந்து கெடுதல் எல்லாமே இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகிறதுனாலயே நமக்கு கெடுதல்லாம் நீங்கிருது. நான் நிறைய முறை இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் எனக்கு எந்த கெடுதலும் நடக்கலை. அதனால் நான் எந்த ஒரு மிளகா மஞ்சள் பூசி நான் எதுவும் இது வரைக்கும் நான் பண்ணினதே இல்லை. இந்த சாங்கி சாங்கியங்களை கண்ணால் பார்த்துருக்கேன், ஆனால் நான் எதுவும் பண்ணினதில்லை. தெய்வங்களை வணங்கிட்டு போகிறதே எனக்கு வந்து சிறப்பாக அமைஞ்சிருச்சு. நான் இப்போ வந்து கோயிலுக்கு உள்ளே போக போகிறேன். நீங்களும் வாங்க, கோயிலில் பார்க்கலாம். இந்த கோயிலில் வர பக்தர்கள் ஒவ்வொன்றும் ஒருத்தருக்கு பின்னாடி போகிற மாதிரி கம்பிலாம் அமைச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தர் ஒருத்தர் பின்னாடி சாலை சாலையாக போயிட்டு சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குது. சாமி தரிசனத்துக்கு முன்னாடி நாம் வந்து இந்த கோயிலை சுற்றி இருக்கவங்கள தெரிஞ்சுக்கலாம். சுற்றி இருக்கிற தெய்வங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேச்சி அம்மன் சொல்லிட்டு பெண் குழந்தை பிறக்காதவங்க, குழந்தையே இல்லாதவங்க இந்த பேச்சி அம்மனை வணங்குறதுனால குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பேச்சி அம்மனை வணங்குறது. இந்த கோயிலில் பேச்சி அம்மன் வந்து தெற்க பார்த்து அமைஞ்சிருக்கு. சாமி மாசாணி அம்மாவுக்கு பின்புறத்தில் தெற்க பகுதி பார்த்து அமைஞ்சிருக்கிற மாதிரி மா பேச்சி அம்மன் வந்துருக்கு. மடியில் ஒரு பெண் குழந்தையும் தலைக்கு மேலே ஒரு ஆண் குழந்தையும் வச்ச மாதிரி இந்த சிலை அமைஞ்சிருக்கு. இந்த சாமி பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. அந்த சாமி பார்த்து வணங்கியாச்சு. பக்கத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா மூலஸ்தானத்தில் துர்க்கை அம்மனை வச்சுருக்காங்க. அந்த மூலஸ்தானத்தில் இருக்கிற துர்க்கை அம்மன் மாட்டு தலை மேலே நிற்கிற மாதிரி அற்புதமாக காட்சியளிக்கிறா.
இந்த துர்க்கை அம்மன் வந்து பாருங்க, சாமி துர்க்கை அம்மன் வந்து இருக்குது. இந்த த தெய்வங்களெல்லாம் தொட்டு கும்பிடக்கூடாதுன்னு இப்போ சமீபத்தில் இந்த தெய்வங்களுக்கு முன்னாடி எல்லாம் கம்பி கேட்டு போட்டுட்டாங்க. சாமியை வந்து யாரும் தொட்டு கும்பிட வேண்டாம்னு சொல்லி பக்கத்துலேயே ஏழு கன்னிமார்கள் இருக்காங்க. இந்த ஏழு கன்னிமார்களை பாருங்க. இந்த ஏழு கன்னிமார்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கௌமாரி அம்மன், சவுண்டேஸ்வரி அம்மன், மகேஸ்வரி அம்மன், கௌரி அம்மன், வைஷ்ணவி அம்மன், வாராகி அம்மன், இந்திராணி அம்மன். இந்த ஏழு பே ஏழு பேர்.